நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாயில் புண்ணு சொல்லுவாங்க, பார்த்தா வயிற்றுல அல்சராக இருக்கலாம். இதுக்கான காரணம் என்ன?
நல்ல கேள்வி. அதாவது வயிற்றுல புண்ணு இருந்தால் தான் வாயில புண்ணு வரும். வயிறு வெளிப்படுத்துகிற இடம் தான் வாய். அதனால வயிற்றுல புண்ணு ஏன் வருது அப்படின்னா, சரியான செரிமானம் இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய காரத்தன்மை குறைந்து அமிலத்தன்மை வயிற்றில் உண்டாகிறது. இதை தமிழ் மருத்துவத்தில் குன்மம்னு சொல்லுவாங்க. குன்மம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு எரிவாயு தான். ஒரு வாயு நம்ம வயிற்றுக்குள்ள அரைக்கிற வேலையை செய்து அது அளவுக்கு அதிகமாக உஷ்ணமாச்சு அப்படின்னா அது எரிவாயுன்னு சொல்லுவாங்க. இந்த எரிவாயு தான் குன்மம். அது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அளவுக்கு அதிகமான அமிலத்தன்மையை நம்முடைய வயிற்றிலே சுரந்து வயிற்றின் சுற்றில் இருக்கக்கூடிய அறைகளை அரிக்க செய்கிறது. இதை தான் அல்சர்னு சொல்லுவாங்க. இதை கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொல்லுவாங்க, பெப்டிக் அல்சர்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒரு ரணம், ஒரு புண் வயிற்றுக்குள்ளே வந்தால் அது வெளிப்படுத்துகிற இடம் வாய் தான். அப்போ வாயை சுற்றி புண்களாக வரும், உதடு சுற்றி புண்களாக வரும். இது எதுக்காக வாயில வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாயில புண் இருந்தால் தான் நாம் காரமான பொருள்களை வாயில வைக்க மாட்டோம். இந்த வயிற்றுக்கு ஒத்துக்காத பொருள்களை வாயில வைக்க மாட்டோம். இல்லைன்னா நாம் என்ன பண்ணுவோம், நாக்குக்கு சுவையான அனைத்தையுமே சாப்பிடுவோம். வயிறு வேண்டாம்னு எதையும் நிராகரிக்காது. ஏன்னா உள்ள போட்டதை அதை அரைச்சாகணும், அதனுடைய கடமை. ஆனால் வாய் நிராகரிக்கும். அப்போ வயிறு ரணமா இருந்தால் வாயில் அதனுடைய அறிகுறிகளை வெளிப்படுத்துகிற பொழுதுதான் நாம் அந்த ரணத்தை மேலும் ரணமாக்காத உணவுகளை நாம் உண்ண வேண்டும் என்பதற்காக வாயில புண்ணு வருது. அப்போ அந்த புண்ணு வாயில வருது அப்படின்னா நம்ம அந்த ரணத்தை ஆற்றக்கூடிய பொருள்களை காரம் அதிகமாக இல்லாமல், புளிப்பு சுவை அதிகமாக இல்லாமல், உப்பு சுவை அதிகமாக இல்லாமல், இப்படி நாக்குக்கு உரைக்கக்கூடிய அதிக சுவைகளை தவிர்த்து சுவை குறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு ஒரு கஞ்சி மாதிரி சாப்பிட்லாம், தயிர் சாதம், மோர் சாதம், காரங்கள் அதிகமாக இல்லாத சாதாரண இப்போ இடியாப்பம், இட்லி, இந்த மாதிரியான உணவுகளை நாம் எடுத்துக்கிற பொழுது வயிறு மேலும் பாதிப்படையாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வருது. இது போன்ற புண்களை நாம் ஆற்றுவதற்கு சித்த வைத்தியத்தில் பலதரப்பட்ட மருந்துகள் இருக்கு. அப்படி இயற்கையான மருந்துகளை எடுத்து நாம் பயன்படுத்தும் பொழுது மேலும் அங்கே அமிலத்தன்மை உருவாகாமல் நம்ம பாதுகாக்கலாம்.
இன்னைக்கு வந்து நிறைய மிளகாய்த்தூள் வந்து இந்த காலத்துலலாம் தனியாக வாங்கி அரைப்பாங்க, போவாங்க. அதுக்கப்புறம் தான் பயன்பாட்டுக்கே வீட்டில் உபயோகப்படுத்துவாங்க சமையலுக்கு. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. நிறைய கடைக்கு போனோமா, வாங்கினோமா, போட்டோமா அந்த மாதிரி.
இதனாலேயும் வந்து பாதிப்புகள் வரும்.
நிச்சயமாக. அதாவது மனிதனுடைய வாழ்க்கை முறை மாறி போச்சு. இன்னைக்கு மிக வேகமான ஒரு வாழ்வியல் முறைக்கு வந்துடுறாங்க. காலையில் எழுந்துறதுல இருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு ஷெடியூல் இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ நாம வீட்டிலேயே செய்த மாதிரி ஒரு கையால் அரைக்கிறது, இல்லை ஒரு உரல்ல இடிக்கிறது, இதெல்லாம் இன்னைக்கு செய்யறதுக்கு சாத்தியம் இல்லை. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட பொருட்களை வாங்கி பயன்படுத்துறாங்க. இப்போ பேக்கெட்டில் வாங்குற பொருள்களில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருளினுடைய அந்த மனம் மாறாமல் இருப்பதற்காக அதில் கலக்கப்படக்கூடிய சில விஷயங்கள், அது என்னன்னு நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு இயற்கை பொருளும் அரைத்து வைக்கப்பட்டால் அது ஒரு 10 நாளைக்குள்ளவே அது என்ன பண்ணணும், அந்த இயற்கை தன்மையிலேருந்து அது மாய்ச்சர் ஆகணும், கெட்டு போகணும். அப்படி கெட்டு போனால் தான் அது இயற்கையான பொருள். அப்படி கெடாமல் இருப்பதற்கு சேர்க்கக்கூடிய சில விஷயங்கள் அது நம்முடைய உடலை பாதிக்கிறது. அதனால் சில பக்க விளைவுகள் ஏற்படுகிறது. அதனால அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவிர்க்க முடியாது. ஆனாலும் தவிர்ப்பதற்கு நாம் முயற்சி எடுக்கணும்.
நீங்கள் அரவையை பற்றி பேசணும், மிளகாய்த்தூளை பற்றி. அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து அம்மி, இந்த கல், உரல் இதெல்லாம் இல்லாமல் போச்சு. வருங்காலத்தில் இப்போ பெண்களுக்கு வந்து அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு, உடம்பு ஒரு வலிமைக்கு ஒரு இதுவாக இருந்தது. இன்னைக்கு அது இல்லாமல் போனதுக்கு என்ன சொல்லுவாங்க?
இல்லை, இல்லாமல் போனதுக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் அதை அரைக்கிறதுக்கான மற்ற இயந்திரங்கள் இல்லை. இன்னைக்கு நிறைய மிக்சி ஜார், இப்போ ஸ்மால் சின்ன சின்ன ஜார்லாம் கூட ஒரு சிங்கிள் ஜாருக்குன்னே ஒரு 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 மிஷினோட மோட்டரோடெல்லாம் வருது. ரொம்பவும் குறைந்த விலையில் 500 ரூபாய்க்கெல்லாம் ஒரு ஜாரோட ஓடக்கூடிய ஜாரெல்லாம் இன்னைக்கு வருது. அதனால் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக ஆக மக்களும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ பழகி கொண்டார்கள். மீண்டும் பழைய முறைக்கு அம்மிக்கு போகிறேன், உரலுக்கு போகிறேன்னு போகக்கூடிய அளவுக்கு வருங்கால தலைமுறைகள் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா அப்படி ஒரு தேவையும் கூட இல்லை. உடல் உழைப்புக்கு வேற முறைகள் இருக்கு. இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, காலையில எழுந்தா வாக்கிங் போறாங்க, ஜிம்முக்கு போறாங்க. இதெல்லாம் ஒரு காலத்துல வீட்டிலேயே தொடர்ந்து செய்யக்கூடிய வேலையின் மூலியமாக உடல் பயிற்சி இருந்தது. இப்போ அது குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறது ஒன்று தான் நம்ம அதில் நம்ம பரிசீலிக்கணுமே தவிர மற்றபடி மாற்றை வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனாலும் உடல் நலத்தை பேணி பாதுகாக்க உடல் பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிச்சயமாங்க. மிக்க நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.
நன்றி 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 சார். நன்றி.